அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டிச்சு ஓசூர்ல நடந்த ஆர்ப்பாட்டத்துல அதிமுக ஒன்றிய செயலாளர் ஆக்ரோஷமா நடத்திய போராட்டத்தால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்கவே அனைத்து மாவட்ட தலைநகரங்கள்ல அதிமுகவின் சார்பா கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கு. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பா ஓசூர் மின்வாரிய அலுவலகத்துக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில தமிழ்நாடு அரசை கண்டிச்சு நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஓசூர் நகர போலீசார் அனுமதி மறுத்திருக்காங்க. அனுமதியை மீறி ஆர்ப்பாட்டத்துல ஈடுபடுற அதிமுகவினரை கைது செய்ய 5 பேருந்துகளை முன்கூட்டியே நிறுத்தி வச்சு தயார் நிலையில இருந்திருக்காங்க. ஆர்ப்பாட்டம் துவங்கிய சில நிமிஷங்கள்ல அதிமுக மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ண ரெட்டி உள்ளிட்ட அதிமுகவை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பேரு போலீசார் வலுக்கட்டாயமா கைது செய்து பேருந்துகள்ல அழைச்சிட்டு போயிருக்காங்க. போராட்டம் முடிஞ்சது அப்படின்னு நினைச்ச சில மணி நேரத்திலேயே சூளகிரி அதிமுக ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான செல்வம் அவர்கள் தலைமையில 50க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆர்ப்பாட்ட பகுதிக்கு வந்து திமுக அரசு ஒழிக, ஸ்டாலின் அரசு ஒழிக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசே பதவி விலகு, குடும்ப அரசியலுக்கு முடிவு கட்டு என ஆக்ரோஷமா இடி முழங்குவது போல கணீர் குரல்ல முழக்கங்களை எழுப்பியிருக்காங்க. சாலையில நடந்து போனவங்களும் வாகன ஓட்டிகளும் நின்று பாக்குற அளவுக்கு அந்த போராட்டம் இருந்திருக்கு. பின் போலீசார் செல்வம் உள்ளிட்டோரை நிறைய பேரை வலுக்கட்டாயமா கைது செய்து வாகனத்துல ஏற்றிட்டு போயிருக்காங்க. சில நிமிஷங்கள் ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் கூட ஏதோ புயல் அடித்தது போல அதோடைய தாக்கம் இருந்ததா அந்த பகுதி மக்களால சொல்லப்படுது.